வணக்கம் மகரம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மகரம் ராசி கூட பொருந்தக்கூடிய உத்திராடம் நட்சத்திரம் இரண்டு முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து மகரம் ராசி உத்திராடம் நட்சத்திரம் இரண்டு முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது மகரம் ராசி அப்படின்றது பொதுவாகவே காலபுருஷ தத்துவப்படி பத்தாவது ராசியாக வருவீங்க. மற்றும் சர ராசிகளில் இறுதி ராசி மகரம் ராசிங்க. மேலும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய மகரம் ராசிங்க. உத்திராடம் நட்சத்திர நண்பர்கள் இரண்டு முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்கள் அனைவருமே நம்மளுடைய மகரம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. மேலும் மகரம் ராசியோட அதிபதி சனீஸ்வரர் பகவான் மற்றும் உத்திராடம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு இரண்டு முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே வந்து அதிபதி வந்து நம்மளுடைய சூரிய பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய உத்திராடம் நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு ரெகுலராக போயிட்டு காலையிலையோ அல்லது மாலையிலையோ கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு அற்புதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மகரம் ராசி உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு ஒரு மிக சிறப்பான நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏழரை சனியோட ஃபஸ்ட்டு இரண்டு இரண்டு அதாவது ஃபஸ்ட்டு ஐந்து வருட காலங்கள் வெற்றிகரமாக முடிச்சிட்டீங்க. அதாவது ஃபஸ்ட்டு இரண்டு முறை வருகின்ற ஏழரை சனி காலத்தில் ஐந்து வருட காலங்கள் முடித்து விட்டீர்கள். இப்போ நீங்கள் வந்து மூன்றாவது சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்துக்கு சனீஸ்வரர் வந்து பயிற்சியாக இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இது நாள் வரைக்கும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீண்ட காலமாக நீங்கள் ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ளே இருந்திருப்பீங்க. என்னதான் மெடிசன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் என்னதான் வந்து நீங்கள் உடற்பயிற்சி பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுடைய ஹெல்த்தில் கொஞ்சம் பாதிப்புகள் அதிகமாக இருந்திருக்கலாங்க. இப்போ உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகுவதற்கும் இந்த மார்கழி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் உங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானங்களில் முதல் ஸ்தானமான உதவி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ நம்ம ஆல்ரெடி நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம். இந்த உபஜய ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று, ஆறு, பத்து அல்லது பதினொன்று ஆகிய இடங்களில் வந்து எந்த ஒரு பாவ கிரகமோ அல்லது சர்ப்ப கிரகமோ அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நமக்கு கெடு பலன்களுக்கு பதிலாக கண்டிப்பாக வந்து நல்ல பலன்கள் நடக்கும் அப்படின்ட்டு அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து இப்போ உங்களுக்கு வந்து ராகு உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய முயற்சி மற்றும் உஜய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய லைஃப்பில் வந்து இது நாள் வரைக்கும் வந்து ஒரு சில விஷயங்கள் தடப்பட்டு போயிருந்திருக்கலாங்க. நல்ல விஷயங்கள், அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சாத்தியப்படுவதற்கும் இந்த மார்கழி மாதம் ஒரு அற்புதமான நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அதாவது ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர்னால நீங்கள் அந்த ஜாப் விட்டு வெளியில் வந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல அயல்நாட்டு உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து ஒரு நல்ல புதிய அயல்நாட்டு உத்தியோகம் உங்களுக்கு மிக சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் சொல்ல முடியுங்க. மேலும் இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி ரொம்ப காலமாக கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து உங்களுக்கு வந்து அந்த கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து கொஞ்சம் கிடைக்காத ஒரு சூழல் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா கவர்மெண்ட் எக்ஸாம் கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு சாத்தியப்படுவதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போது பாவகிரகங்களின் குருவான சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி இப்போது ஒரு பியூட்டி பார்லர் வைக்கணும், அல்லது வந்து ஒரு சிலர் வந்து இப்போ ட்ரெஸ் வந்து வாங்கி சேல்ஸ் பண்ணணும். அதே சமயம் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நீங்கள் வந்து இந்த பர்ஃப்யூம் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி நினைக்கின்ற நல்ல விஷயங்கள் அனைத்தும் வந்து நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு சாத்தியப்படுவதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போது உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய மூத்த சகோதர மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானமான லாபஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து அவ்வப்போது வந்து உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எதனா ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக பேசுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அதிகப்படியாக இந்த சொத்துல இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே விலகிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா வந்து நீ இந்த சொத்து வந்து உங்களுக்கே சாதகமாக தீர்ப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. தற்சமயம் வந்து கேது பகவான் வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் மற்றும் தந்தை ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் அவ்வப்போது வந்து சிறிதளவில் அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ இன்கேஸ் இப்போ உங்களுடைய தந்தைக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட வந்து உங்களுடைய தந்தையை கூப்பிட்டு போய் காமிச்சிங்க அப்படின்னாலே அவங்களுக்கு ஏற்படவிருக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகிட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை வந்து நீங்கள் எதிர்பார்த்தோன்னா மிக சிறப்பாக இருப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுடைய தந்தைக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் சூரியன் வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுபவீர ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும் உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்டாக எல்லா விஷயத்திலும் விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கு வந்து எந்த ஒரு பெரிய லெவல் கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. தற்சமயம் வந்து சனீஸ்வரர் உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமாக உங்களுக்கு எதனா பிரச்சனைகள் ஏற்படுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுங்க. ஆனாலும் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து அனைத்து விஷயத்திலையும் கொஞ்சம் பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து சாத்தியப்படக்கூடிய நல்ல மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் குரு பகவான் வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் போயிட்டு மறைவு ஸ்தானத்துக்கு போயிட்டு இருக்காரு. ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் வந்து அவ்வப்போது சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ இன்கேஸ் உங்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக நீங்கள் வந்து அவங்கள வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தாய்மார்களுக்கு ஏற்படவிருக்கும் ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க விடுதலை பெறுவதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு அசையும் சொத்தோ அல்லது அசையாத சொத்தோ வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அதாவது புதிதாக ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து உங்களுடைய தகுதிக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து புதிதாக ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்குவதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான சிறந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து உங்ககிட்ட இருக்கின்ற பழைய வாகனங்களை நீங்கள் விற்பனை செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து உங்ககிட்ட இருக்கின்ற பழைய வாகனங்களை நீங்கள் விற்பனை செய்து கொள்வதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் வந்து குரு பகவான் வந்து உங்களுடைய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துக்கிட்டு உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீண்ட காலமாக வந்து கோர்ட்டில் வந்து சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் கேஸ் எதுனா போயிட்டு இருக்கு அப்படின்னாலும் இப்போ நீங்கள் வந்து ஒரு கரெக்டான அட்வொகேட்டை ரீச் பண்ணீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் அந்த சொத்து சம்மந்தமான பிரச்சனையிலேருந்து நீங்கள் விலகி வருவதற்கும் மேலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக வந்து அந்த சொத்து வந்து உங்களுக்கே சாதகமாக தீர்ப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் ஒரு அற்புதமான நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய உத்திராடம் நட்சத்திர நண்பர்கள் இரண்டு முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையை பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து ஒரு சிலர் வந்து இப்போ நீங்கள் கோர்ட்டில் வந்து கேஸ் கூட அப்ளை பண்ணி டிவோர்ஸ் கேஸ் கூட போயிட்டு இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போது நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த டிவோர்ஸ் கேஸ் ஆனது உங்களுக்கு வந்து தள்ளுபடி செய்யப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனோ உங்களுக்கு தகுந்த மாதிரி டிவோர்ஸ் கேஸ் வந்து சாதகமாக உங்களுக்கு தீர்ப்பாவதற்கும் இந்த மார்கழி மாதம் ஒரு அற்புதமான நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மகரம் ராசி உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ்க்கும் வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து வேலை விஷயத்தில் வந்து எதனா மனசங்கடங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு சைலண்டாக விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஏற்படவிருக்கும் மனசங்கடங்கள் அனைத்துமே விலகிட்டு இனி நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா வந்து ஒரு சேலரி ஹைக்கும் ப்ளஸ் அது கூடிய வந்து டெசிக்னேஷன் சேஞ்சும் கொஞ்சம் சாத்தியமாகவே கிடைப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அப்படி இல்லை அப்படின்னாலும் இப்போ நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா வந்து வெளியில் ஒரு நல்ல உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மகரம் ராசி உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து கடந்த ஐந்து வருட காலங்களாக வந்து எங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் எதுவுமே நடக்கலைங்க அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தத்தோடு இருக்கீங்க. நீங்கள் இனிமேல் கவலைப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா குருவுடைய பார்வை வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுப விரய ஸ்தானத்தில் விழக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இதனால் வரைக்கும் உங்கள் வீட்டில் தடைப்பட்டு போயிருந்த சுப காரியங்கள் அனைத்துமே வந்து ஒன்று பின்னாடி ஒன்று லைனாக நடைபெறுவதற்கு ஆரம்பிக்குங்க. உதாரணத்துக்கு ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் ஒரு சொத்து வாங்கி வச்சிருந்திருப்பீங்க. அந்த இடத்துல ஒரு வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்கணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க.
ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால அந்த வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. இப்போ நீங்கள் மறுபடியும் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா வந்து வீடு கட்டுமானம் பண்ணி நீங்கள் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து திருமண தடையினால் அவதிக்குள்ளாயிருந்திருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பொருந்தக்கூடிய நன் வகையில் வந்து ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் இருக்கின்ற கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா வந்து ஒரு நல்ல வரன் உங்களுக்கு அமைவதற்கும் இந்த மார்கழி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மகரம் ராசி உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கை கடந்த ஐந்து வருட காலங்களில் எந்த அளவுக்கு வந்து நீங்கள் கஷ்டப்பட்டீங்களோ இப்போ அந்த கஷ்டத்துலேருந்து முற்றிலும் வெளியில் வந்துடுவீங்க. இனி நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு இந்த மார்கழி மாதமான டிசம்பர் மாதம் வந்து நீங்கள் எதிர்கொள்ளவிருக்கும் ஹாஃப் இயர்லி எக்ஸாம்ஸ்லேயோ அல்லது வந்து நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்கொள்ளவிருக்கும் செமஸ்டர் எக்ஸாம்ஸ்லேயோ வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மகரம் ராசி உத்திராடம் நட்சத்திர நண்பர்களே, thank you.